வாசிங்க சங்கீதம் சோத்திரம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலிருந்து நான்காவது வசனம் முடிய வாசியுங்கள். சங்கீதம் இருபத்தி மூன்று ஒன்றாவது வசனத்திலிருந்து வாசியுங்கள். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை நன்றாய் புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் நிச்சயமா எனக்கு தண்ணீரும் புல்லும் தந்து ஆத்துமாவை தேற்றி தம்முடைய அழகாயிருக்கிற மேய்ப்பன் என்று சொல்லப்படுகிற நாமத்தின் நிமித்தம் அவர் என்னை சுவையாய் தம்முடைய கோலினாலே நீதியின் பாதையில் நடத்துவார். ஆ, நான் மரண இருளில் அப்படி நடத்தப்படும் பொழுது நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் அது என்னை சேதப்படுத்துகிற. நல்ல கரங்களை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க. அல்லேலூயா. அவர் மேய்ப்பன் நடத்துகிறது போல கோலை கொண்டு நடத்தும் பொழுதுதான் நாம மரண கண்ணிகளுக்கு தப்புவிக்கப்படுகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் கோலினால் மேய்க்கப்படும் பொழுது அவர் சும்மா கோலை காமிச்சு மேய்த்து போறதல்ல, அவர் தம்முடைய ஆடு இன்னதென்று சொல்லி அறிந்து அதை தன் கரத்திலே தூக்கி சுமந்து அதற்கு வேண்டியவைகளை செய்து அதை முத்தமிட்டு பாசம் காட்டி நேசம் காட்டி வழி நடத்துகிற ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா. மேய்ப்பன் எந்த ஆடையும் புறம்பே தள்ள மாட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, ஒரு மேய்ப்பனை பார்த்தா சொல்ல நல்லா இடிக்கிற மாடு, சோத்திர இடிக்கிற ஆடு நல்லா கடாரு கடா இருந்துச்சுன்னா அதை என்ன செய்வான் அந்த மேய்ப்பன்? அறுக்க கொடுப்பான். அல்லேலூயா, அல்லேலூயா. அறுக்க கொடுத்துருவான். காசு கொடுத்து காசு வாங்கி கொடுத்துட்டேன்னா அவன் ராத்திரி ஃபுல்லாக புலம்புவான், அந்த ஆடை நான் கொடுத்துட்டேன், அந்த ஆடை நான் கொடுத்துட்டேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அவன் புறம்பே தள்ளுகிறது இல்லை. அல்லேலூயா. ஒரு மேய்ப்பன் ஆடை புறம்பே தள்ளுகிறது இல்லை என்று சொன்னா உன்னையும் என்னையும் தாங்கி நடத்துகிற, தோளில் சுமக்கிற, கட்டி அணைக்கிற, முத்தம் செய்கிற, தாளாட்டுகிற, சீராட்டுகிற நல்ல மேய்ப்பனா இருக்கிற ஆண்டவர் உன்னை புறம்பை தள்ளுகிறது இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் அழகா மேய்ந்து கொண்டு போவார்.